என்ன வீட்டு இப்படி நல்லா உட்காந்துருக்க?
ஐயோ, லோ ப்ரெஷர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. அப்படியே தலையெல்லாம் ரொம்ப சுத்திக்கிட்டு மயக்கமா வருதுங்க.
ஏய், ஹாஸ்பிட்டல் எதுவும் போமாப்பா?
வேணாங்க, இந்த இப்பதான் கொஞ்சம் சர்க்கரை அள்ளி வாயில போட்டேன், கொஞ்ச நேரத்துல சரியாயிரும்.
சரி கவலைப்படாத, கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம்.
வேலையெல்லாம் அப்படி அப்படியே கிடக்குதுங்க, நான் போய் எப்படி படுக்கிறது?
சரி போப்பா, நான் பார்த்துக்கிட்டேன்ப்பா, இப்போ ரெஸ்ட் போப்பா.
என்னடா ஆம்பளை பிள்ளை விளக்க மரம் எடுத்து வீடு ஊட்டிக்கிட்டு உன் பொண்டாட்டி எங்கடா வயசா?
அம்மா, அவளுக்கு உடம்பு முடியலம்மா, அதான் கொஞ்ச நேரம் படுத்திருக்கா. அதனால தான் இந்த வேலை நான் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஏண்டா எப்ப பார்த்தாலும் உன் பொண்டாட்டிக்கு மேலுக்க முடியாமே போயிருமா?
அம்மா, அவளுக்கு லோ ப்ரெஷருமா.
ஏண்டா நான் தான் வயசானவன், எனக்கு பிரஷர் வரும், அவளுக்கு வ வயசா போச்சு பிரஷர் வர்றதுக்கா?
ஏம்மா, லோ ப்ரெஷர்னா ரத்த அழுத்தம் குறைவா இருக்கும். அந்த மாதிரி நேரத்துல தலை சுத்திக்கிட்டு மயக்கமா வருமா. அப்போது ஏதாவது மிட்டாய் சாக்லேட் ஏதாவது இனிப்பு திண்டா தான் அந்த பேலன்ஸ் பண்ண முடியும். அதாம்மா கொஞ்சம் சீனி வாயிலடி போட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காமா.
ஏண்டா அவ எதவாச்சும் ஒரு பொய்ய புரட்ட சொல்லிட்டு படுத்துக்கிடுவா, நீயே அம்புட்டு வேலையும் பொம்பளை மாதிரி பார்த்துக்கிட்டே திரி.
அத்தை, நான் எதுக்கு அத்தை பொய் சொல்லி உங்க பையனை வேலை வாங்கணும்? மாமா எனக்கு இந்த வேலையை செஞ்சு கொடுங்கன்னு சொன்னா தட்டாம அவங்க செய்வாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க என்னை புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஆனா நீங்க தான் அத்தை என்னை புரிஞ்சுக்காம பட்டு பட்டுன்னு வார்த்தையை விடுறீங்க.
ஏய், அதுக்குன்ட்டு ஒரு ஆம்பளை பையில மிளக்க மாதிரி உடிச்சு கூட்ட சொல்லவும் சட்டி முட்டி விளக்க சொல்லவும் இதே உனக்கு பாடமா? அவன் வெளியிலயும் போய் பகல் முழுக்க வேலை பார்த்துட்டு வந்து வீட்டிலேயே வந்து நீ வேலை ஊரம் பார்க்க சொல்ற, இதுக்கு ஒரு அளவு இல்லையா? ஆ, இதத்தான் உங்க வீட்டுல கத்து கொடுத்தாங்களா?
ஏம்மா, இப்ப எதுக்குமா நீ அவகிட்ட பாயிர? ஏம்மா, உனக்கு உடம்பு முடியா இருக்கும்போது எல்லா வேலையும் நான் பாக்குறேன் இல்ல, அப்ப போய் அக்கம் பக்கத்துல எல்லாத்தையும் போய் பெருமையா பேசுறீல்ல, என் பிள்ளை எல்லா வேலையும் பார்த்தாண்டு. அதே இது என் பொண்டாட்டிக்கு முடியாம இருக்கும்போது நான் வீட்டு வேலை பார்த்தா அது உனக்கு பார்க்கறது கஷ்டமா இருக்கு. ஆ, இங்க பாருமா, அவ என்னைய நம்பி வந்தவ, அவளை கண்ணும் கருத்துமா நல்லா பார்க்கணும் என்னோட பொறுப்புமா.